நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய இன்றைய புகைப்படம் ஒன்று சோசியல் மீடியாக்களில் வெளியாகி வைரல் ஆகிட்டுருக்கு. தலைவரோட ரசிகர்கள் நிறைய பேர் வந்து அதை ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது Rajinikanth ரசிகர் மன்ற வட சென்னை மாவட்ட செயலாளர் வந்து இப்போது தலைவர் Rajinikanth அவர்களை அவரோட போயஸ் கார்டன் இல்லத்திலேயே சந்தித்து பேசியிருக்காங்க. அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படம் தான் இது. தலைவர் வந்து மீண்டும் ஜெயிலர் டூ கெட்டப்புக்கு மாறியிருக்காங்க. அதாவது தாடியிலெல்லாம் ஜெயிலர் டூ கெட்டப் இருக்குது. ஸோ jailer டூ படத்தோட ஷூட்டிங்கில் விரைவில் தலைவர் பங்கேற்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வரும் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி ஜெயிலர் டூ படத்துடைய ஒரு முக்கியமான அப்டேட் வெளியாக போகுது அப்படிங்கிற தகவலும் வெளியாயிட்டிருக்கு. ஏன்னா ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து நம்ம நெல்சன் அவர்களுக்கு பிறந்த நாள். அதனால் அவருடைய பிறந்த நாள் அன்று ஜெயிலர் டூ படத்துடைய ஒரு முக்கியமான அப்டேட்டை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் வெளியிட போகிறாங்களாம். அது பற்றிய ஒரு அப்டேட்டும் வெளியாயிட்டிருக்கு. ஸோ தலைவரோட ரசிகர்களுக்கு பேக் டு பேக் மகிழ்ச்சியான ஏகப்பட்ட விஷயங்கள் காத்திருக்கு.